அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான யூனிட் 8 and 9 மிக முக்கியமான டாபிக் இதுதான். அதிகப்படியாக நமக்கு மார்க் கிடைக்கக்கூடிய கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகணும்னா இந்த இடத்துல நம்ம அதிக மார்க் எடுக்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஃபுல் மார்க் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுக்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட யூனிட் 8 and 9 overall ஃபுல்லாக நான் சேர்த்து உங்களுக்காக வீடியோவாக நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். மிக முக்கியமான வினாக்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ சங்ககாலம் அந்த மாதிரி அந்த டாப்பிக்கில் இருக்க சிலபஸில் இருக்கிற எல்லா டாபிக்ஸுமே நான் கவர் பண்ணிடுவேன். ஸோ வீடியோக்களெல்லாம் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய தேர்வில் ஒரு முழுமையான தயாரிப்போட வெற்றி பெறுங்க. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். TNPSC exam unit 8 and 9 முந்தைய ஆண்டு வினாக்கள், மிக முக்கியமான வினாவிடைகள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். தென்னிந்திய வரலாற்றில் சங்கம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? கல்வியாளர்களின் மையம் இணையம். கல்வியாளர்களின் மையம் இணையம். சங்க காலத்தில் மலை சார்ந்த நாடுகளை ஆட்சி செய்த குறுநில மன்னர்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டனர். வேளியர். வேளியர். கீழ்கண்டவற்றில் எவை களப்பிரர்கள் பற்றி அறிய உதவும் மூலங்கள் ஆகும்? 1, 2, 3 மற்றும் 4 சரி. தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்கலம், பெரிய புராணம், வேள்விக்குடி பட்டயம். தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம், வேள்விக்குடி பட்டயம். பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. பட்டியல் 1, பட்டியல் 2. திருவாரூர் பூங்கோயில். திருவாரூர் பூங்கோயில். மதுரை ஆலவாய். மதுரை ஆலவாய். திருப்பத்தூர் திருத்தளி. திருப்பத்தூர் திருத்தளி. செங்காட்டாங்குடி. கணபத்தீச்சரம். கணபத்தீச்சரம். பின்வருவனவற்றை காலவரிசை வரைமுறைப்படுத்துக. 2, 1, 4, 3. இமயவரம்பன், செங்குட்டுவன், குட்டுவன் சேரல், கணைக்கால் இரும்பொறை. இமயவரம்பன், செங்குட்டுவன், குட்டுவன் சேரல், கணைக்கால் இரும்பொறை. காலமுறைப்படி எந்த ஆழ்வார்கள் முன் தோன்றியவர்கள் என்பதை வரிசைப்படுத்தவும். 1, 2, 3, 4. பொய்கை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். சேரன் கணைக்கால் இரும்பொறையை சோழர் சிறையிலிருந்து மீட்க உதவியதாய் இருந்த புலவர் யார்? பொய்கையார். விடை பொய்கையார். சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் கீழக்குடி கிராமத்தில் அகழாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பல பழமை சின்னங்கள் புலப்படுத்துவது பாண்டியர் ரோமானியர் வாணிப தொடர்பு. பாண்டியர் மற்றும் ரோமானியர் இடையே வாணிப தொடர்பு.
எந்த காலப்பகுதி தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது? சங்க காலம். சங்க காலம். சங்க காலத்தில் தென்னிந்தியாவில் ரோமானியர்களுடன் முக்கிய வர்த்தக உறவுகளை அகஸ்டஸிற்கு கோவிலை கட்டிய நகரம் முசிறி. முசிறி. சங்க காலம் தொடர்பான விவரங்களில் கீழ்கண்டவைகளில் எந்த இணை தொடர்பு அற்று உள்ளது? நவோரர் தொண்டி. அப்போ சரியானது இதெல்லாம் பாருங்க. திருமிரத சேக சங்கதம், தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பு, உதியன் சேரல் முதல் சேர மன்னன், மதுரை காஞ்சி மாங்குடி மருதன். வரிசை ஒன்றை வரிசை இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. வரிசை 1, வரிசை 2. பசிப்பிணி மருத்துவர் வள்ளலார். பசிப்பிணி மருத்துவர் வள்ளலார். நன்னூல் புலவர் சீத்தலை சாத்தனார். நன்னூல் புலவர் சீத்தலை சாத்தனார். குருமுனி அகத்தியர். குருமுனி அகத்தியர். சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். சங்க காலத்து முதன்மை கடவுள். சங்க காலத்து முதன்மை கடவுள் முருகன். முருகன். கிறிஸ்தவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல். விடை தொல்காப்பியம். தொல்காப்பியம். கீழ்வரும் அவைகளில் சங்ககால மன்னர்களுக்கு உதவியவைகள் யாவை? ஐம்பெருங்குழு மற்றும் எண் பேராயிரம். ஐம்பெருங்குழு மற்றும் எண் பேராயிரம். குறிஞ்சி நில மக்கள் டேஸ் தெய்வத்தை வணங்கினார். சேயோன். சேயோன். பின்வரும் எந்த தமிழ் இலக்கியத்தில் திருவோணம் என்ற திருவிழா குறிப்பிடப்பட்டுள்ளது? மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வாணிப தொடர்பு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. அரிக்கமேடு. சேரர்களின் அடையாள மாலை பனம்பு. சேரர்களின் அடையாள மாலை பனம்பு. சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. அரிக்கமேடு. ரோமாபுரி பேரரசு உருவாவதற்கு முன்பிருந்த மலபார் கடற்கரைக்கும் அரேபியாவிற்கும் இடையே வியாபார தொடர்பு இருந்தது என்று கூறியது யார்? ஏ.பி. இப்ராஹிம் குஞ்சி. பேரரசர் அகஸ்டஸ் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வணிக தொடர்புகள் இருந்தது என்பதை ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் திரு ஆர். சேவல். அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் மார்டிமர் வீலர். Mortimer Wheeler. தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் பாண்டியர்கள். பாண்டியர்கள். கீழ்காணும் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடுவது எது? ஹதிகும்பா கல்வெட்டு. ஹதிகும்பா கல்வெட்டு.
அகழ்வாராய்ச்சி இடங்களை அதன் மாவட்டத்துடன் பொறுத்துக. அகழ்வாராய்ச்சி இடங்கள் மாவட்டம்: கீழடி சிவகங்கை, கீழடி சிவகங்கை. கொற்கை தூத்துக்குடி, கொற்கை தூத்துக்குடி. கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர், கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர். குறும்பன் மேடு தஞ்சாவூர், குறும்பன் மேடு தஞ்சாவூர். நகர திராவிட மற்றும் விசர ஆகிய இந்த மூன்று இந்திய கோவிற்கலையின் வகைகளாகும். ரோமானிய தொழிற்சாலையை மார்டிமர் வீலர் கண்டுபிடித்த இடம் ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர். சங்ககால சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, வஞ்சி. சைவ அடியார்கள் எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்கள் என்பது தவறான ஒரு தகவல் எது? திருஞான சம்பந்தர் 21 ஆண்டுகள் என்பது தவறானது. திருநாவுக்கரசர் 81 ஆண்டுகள், சுந்தரர் 18 ஆண்டுகள், மாணிக்க வாசகர் 32 ஆண்டுகள் என்பது சரியான விடைகள். தமிழில் பிரசித்தி பெற்ற முதல் நாவல் எது? பிரதாப முதலியார் சரித்திரம், பிரதாப முதலியார் சரித்திரம். திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பட்டப்பெயரை கொடுத்தவர் சம்பந்தர், சம்பந்தர். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் UG Pope, UG Pope. எது சரியான இணையில்லை? மாணிக்க வாசகர் சிதம்பர மார்க்கம் என்பது தவறானது. சரியானது பாருங்க. திருஞான சம்பந்தர் சத்புர மார்க்கம், திருநாவுக்கரசர் தாச மார்க்கம், சுந்தரர் சகமார்க்கம். ஒரு செயலை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதன் அர்த்தம் அதை நாம் செய்தே ஆக வேண்டும், அதை நாம் செய்தே ஆக வேண்டும். டேஸ் இயற்கையாகவே செய்ய வேண்டும் என்பதே கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது அதன் இயற்கை தன்மை அல்ல. ஒழுக்கம், ஒழுக்க கடமை, ஒழுக்க கடமை. அற இயலுடன் தொடர்புடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ளவை கருதுக. இதில் சரியானது இரண்டாவது மட்டும். ஒழுக்கத்தை இழந்தால் எல்லாவற்றையும் இழக்கிறோம், ஒழுக்கத்தை இழந்தால் எல்லாவற்றையும் இழக்கிறோம். இறைவன் இருத்தலுக்கு காரண காரிய வாதத்தை முதல் சூத்திரமாக கொண்டது சிவஞான போதம், சிவஞான போதம். தென்னிந்திய மக்களை குறிக்க திராவிடர் என்ற பதத்தை முதலில் பயன்படுத்தியவர் யார்? Bishop Caldwell, Bishop Caldwell. பின்வரும் கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களில் தன்னை ரோமபுரி பிராமணன் என்று கூறியவர் யார்? Robert de Nobili, Robert de Nobili. கபிலரை ஆதரித்து போற்றிய சிற்றரசர் பெயரை குறிப்பிடுக. பாரி. விடை பாரி. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? மூவருலா நாதமுனி, மூவருலா நாதமுனி. தமிழ்நாட்டை இரண்டாவது கட்டமாக களப்பிரர்கள் ஆண்ட நூற்றாண்டு கிபி 3வது நூற்றாண்டு முதல் 6வது நூற்றாண்டு வரை, கிபி 3வது நூற்றாண்டு வரை 6வது நூற்றாண்டு வரை.
தமிழ் மொழியின் தொடர் வரலாற்றின் மதிப்பிடப்பட்ட காலம் 2500 வருடங்கள். 2500 வருடங்கள். தமிழில் ஐம்பெருங்காப்பியங்கள் ஆவன சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி மற்றும் சீவக சிந்தாமணி. காவேரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாவடி அதிகாரிகளின் பணிகள் பற்றிய விரிவான தகவல் அளிக்கும் சங்க இலக்கியம் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. முதலாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் எந்த நதியை போற்றி பாடப்பட்டுள்ளது? சரஸ்வதி. சரஸ்வதி. தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. அகத்தியருக்கு முதல் இரண்டு தமிழ் சங்கங்களோடு இருந்த தொடர்பு பற்றி கூறும் சான்று இறையானர் அகப்பொருள் உரை. இறையானர் அகப்பொருள் உரை. பின்வருவனவைகளில் எது பழமையான தமிழ் இலக்கணம் இல்லை? குறுந்தொகை என்பது தவறானது. சரியானது பாருங்க. அகத்தியம், பன்னிரு படலம், காக்கை பாடினியம் இதெல்லாம் பழமையான தமிழ் இலக்கணம். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யார்? ஜெயம் கொண்டார். ஜெயம் கொண்டார் கலிங்கத்து பரணியின் ஆசிரியர். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.